Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு விழிப்புணர்வு பதிவு. இன்றைய பதிவில் உறவுகளை மதிக்கணும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவை நாம் பார்க்க போகின்றோம். நீங்கள் இப்போ பார்க்குறது என்னுடைய பெரிய அக்கா, என்னை விட 4 வயது பெரியவங்க, சின்ன அக்கா, அடுத்து கடைக்குட்டி என்னுடைய தங்கை, அடுத்து நான். நாங்கள் 4 பேருமே அம்மா சின்ன வயசுலேருந்து ஒற்றுமையும் விட்டு கொடுக்குற தன்மையும் அன்பையும் சேர்த்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. எங்களுக்கு சின்னதில் சின்ன சின்ன சண்டை வந்தால் கூட மறு நிமிஷமே நாங்கள் மறந்துட்டு ஒன்றா தான் இருப்போம். எங்கள் வீடே ஒரு அழகான ஒரு அதாவது கல்வி கற்கும் பள்ளிக்கூடம் கூட சொல்லுவாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா 4 பெண் குழந்தை இருக்கிற வீடு எப்படி கலகலகலன்னு இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு துரதிருஷ்டவசமாக எங்கள் அம்மா வந்து எங்கள் சின்ன வயசுல இறந்துட்டாங்க. எனக்கு திருமணம் ஆகி ஒரு 2 வருட காலம் கூட ஆகலை, அம்மா இறந்துட்டாங்க. சின்ன வயசுல எனக்கு திருமணம் நடந்தது, 19 வயசு. அதில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாது, விவரமும் தெரியாது. ஏன்னா அம்மா வீட்டுக்குள்ளேயே எங்களை வளர்த்துட்டாங்க. உறவினரிடம் போனால் கூட அம்மாவோட தான் நாங்கள் போவோம். தனியாக எங்களை அனுப்புனது கிடையாது. வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்ததுனால வெளி உலகம் தெரியாமல் நாங்கள் வளர்ந்துட்டோம். ஆனால் எங்கள் பெரிய அக்கா 4 வயது பெரியவங்க, தாய் இல்லை என்ற சுவடே தெரியாமல் எங்களை அரவணைச்சிட்டாங்க. அவங்க தான் எங்கள் மூவருக்கும் உள்ள நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தான் பார்த்தாங்க. எங்கள் பெரிய அக்கா தான் பார்த்தாங்க. இப்போவுமே பார்த்துட்ருக்காங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று எங்கள் அக்காவுக்கு ரொம்ப ஆசை. நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்க. அதே மாதிரி தங்கையாகிய எங்களையும் அவங்க இன்னுமே வந்து பராமரிப்பாங்க. தவறு செஞ்சால் கண்டிப்பாங்க, தப்பு செஞ்சால் கண்டிப்பாங்க. அதே மாதிரி எந்த நேரத்திலும் தங்கைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த வகையிலே நாங்கள் அனைவருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். எங்கள் கிராமத்து திருவிழாவில் கூட நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் போவோம். அக்காவோட மாமா வருவாங்க. மற்றபடி நாங்கள் தங்கைகள் அனைவருமே சேர்ந்து தான் போயிட்டு திருவிழாவை சிறப்பித்து வருவோம். உறவுகளை மதிக்க வேண்டும். அக்கா வந்து எல்லா உறவுக்காரங்களையும் வந்து அரவணைச்சி தான் அவங்களுக்கு பழக்கம். எல்லாருக்குமே உதவுற தன்மை எங்கள் அக்காவுக்கு இருக்குது. நான் வந்து என் மகனின் திருமணத்திற்கு வெளியில் பெண் தேடிக்கொண்டு இருந்தேன். அப்போ கூட அக்கா வந்து உறவுக்கார பெண்ணை தான் உன் மகனுக்கு நீ கட்டி வைத்தான் உன் மகனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று சொன்னாங்க. தேடி பார்த்தோம், எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. நான் என் மகனுக்கு வரும் பெண் வந்து படிச்சிருக்கணும்.
நான் மற்றபடி வேறு எதுவுமே எதிர்பார்க்கல. பெண் நன்கு படிச்சிருக்கணும். நான் வெளியிலலாம் மேட்ரிமோனியில் பதிஞ்சு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எதுவுமே செட் ஆகலை. என்னுடைய மகளுக்கு என்னோடய அக்கா தான் வந்து மாப்பிள்ளை பார்த்தாங்க. அதுவும் நெருங்கிய உறவில் மாப்பிள்ளை பார்த்து வச்சாங்க. உறவில் இருந்து எடுக்கும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கை நலமாக இருக்கும், நல்லபடியாக வாழ்வாங்க என்று எங்கள் அக்கா வந்து சொல்லி அந்த திருமணத்தை அவங்க வந்து ஏற்பாடு செஞ்சு நடத்தி கொடுத்தாங்க. உறவுகளில் நம்ம வந்து விட்டு கொடுக்காம உறவுகள் தொடர்ந்து வர வேண்டும் என்று நம் உறவுகளுக்குள் சொந்தங்களுக்குள் பெண்ணும் மாப்பிள்ளையும் எடுப்பது கண்டிப்பாக சிறப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா உறவு வந்து பலம் படும். அது மட்டும் இல்லை, நம்பிக்கையோடு பிள்ளைங்க வந்து ஏதாவது சண்டை பிரச்சனை வந்தால் கூட உறவுக்காரர்கள் வந்து பஞ்சாயத்தை, அதாவது அதை சமாதானமாக தீர்த்து வைத்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ அவங்க வந்து வழி செய்வாங்க. அப்படி தான் வந்து என்னுடைய மகளின் திருமணம் அக்கா மாமா அவங்க தான் பார்த்து நடத்தி கொடுத்தாங்க. ரொம்பவே சந்தோஷம் என் மகளுக்கு. எனக்கு நல்ல தம்பி, அதாவது தம்பி முறை தான் அவங்கள எனக்கு வந்து தம்பி தான் அவங்க. மாப்பிள்ளை வந்து தம்பி முறை வரும். அவங்க வந்து நல்ல ஒரு தங்கமான குணம். மகளின் வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சது. மகனுக்கு எனக்கு ஒரு வித பயம் இருந்தது. மேட்ரிமோனியில் பதிஞ்சு நம்ம காஸ்டில் வந்து தேடிக்கிட்டே இருந்தாலும் வெளியிலிருந்து பெண் எடுப்பதற்கு ரொம்பவே பயந்தேன். பலவித பயம், பலவித எண்ணங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம வெளியிலேருந்து எடுக்கும்போது வர பெண் எப்படி இருப்பாங்க, மகனின் குணத்திற்கு ஏற்ற மாதிரி பெண் வேண்டும் என்று நான் தேடினேன். அப்போது தான் எனக்கு வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து எங்கள் அக்கா வந்து உறவுகளில் இருந்து தான், சொந்தத்தில் இருந்து தான் தன்னுடைய தங்கை மகனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று அவங்க ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அப்படி அமைஞ்சது தான் என் மகனின் திருமணத்திற்கான பெண் கிடைத்தது. நெருங்கிய சொந்தம், நெருங்கிய சொந்தம். அப்போ வந்து என் அக்கா வந்து இந்த சொந்தத்தில் நீ வந்து உன் மகனுக்கு திருமணம் செய், உன் மகனுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும் என்று சொன்னாங்க. ஒரு கட்டத்தில் நான் வந்து யோசனை செஞ்சேன். ஆனாலும் அக்கா உறுதியாக இருந்தாங்க. பெரியவள், நான் சொல்கிறேன் நீ கேளு, இந்த திருமணம் நாள் உன் மகன் வந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நீயும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அக்காவின் பேச்சை தட்ட முடியாது. ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் பலர் வந்து அந்த விஷயம் இறைவன் வந்து எப்படி நமக்கு வழி காட்டுவாங்க தெரியுங்களா?
இறைவன் வந்து ஒரு நமக்கு இந்த பெண் வந்து உன்னுடைய மகனுக்கு ஏற்ற பெண் என்று நம்ம வந்து ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதே மாதிரி ஒரு 10 பேர் அதே விஷயத்தை வலியுறுத்தும் பொழுது அது இறைவன் சொன்ன வாக்காக எடுத்து நம்ம வந்து ஏற்றுக்கணும். ஒரு விஷயத்தை வந்து அதில் இருக்கிறது வந்து நல்ல விஷயம்னும் போது 10 பேர் சொல்லுவாங்க, இது உனக்கு உகந்ததாக இருக்கும், நீ இதை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற. அப்படிதான் இறைவன் வந்து நமக்கு வழி காட்டுவார். நம்ம வந்து ஏதாவது பிரார்த்தனை செஞ்சால் கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து மற்ற மனிதர்கள் மூலமாகத்தான் நமக்கு வழிகாட்டுவார். உதாரணத்திற்கு என்ன சொல்கிறதுன்னா, எப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் இறைவனிடம் நாம் கேட்கும் கேள்விக்கு அவர் எப்படி பதில் சொல்வார் தெரியுங்களா? நம்ம அக்கா ஒரு விஷயத்தை நினைக்கிறோம். இப்போ ஒரு குழந்தைய வந்து ஒரு கோவிலை தத்து கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரி ஒரு சம்பிரதாயம் உண்டு. ஸோ அப்போ அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடியின்றி என்று ஒரு ஐதீகம். ஸோ அக்கா வந்து யோசனை பண்ணாங்க, இந்த மாதிரி அதோட முழு விவரம் நமக்கு தெரியலை, அந்த விவரம் எப்படி தெரிந்து கொள்ளவே முடியும் அப்படின்ட்டு சாமி கிட்டெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த குழந்தையை தத்து கொடுத்து திருப்பி வாங்குறதுன்னு அதன் பலன் என்ன என்பதை அறிய அப்படி அவங்க நினச்சி பிரார்த்தனை செய்யும் பொழுது அக்கா கோவில் இப்போ தான் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அவங்க கோவிலில் அர்ச்சனை செய்ய அப்பா வந்திருந்தாங்க. காரணம் கேட்ட பொழுது, என்னுடைய மகன் வந்து தன் மகனை தத்து கொடுக்க கோவிலுக்கு சென்றிருக்கிறார், நாளைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்கார். உடனே அக்கா அதை முழு விவரம் கேட்கும் பொழுது அவர் தத்து கொடுப்பதனால் என்ன பலன், அதாவது ஒரு குழந்தைக்கு ஜாதகத்தில் வந்து ஏதாவது குறைபாடு இருந்தால் இந்த மாதிரி கோவிலில் வந்து தத்து கொடுத்துட்டு அதை திருப்பி வந்து அவங்களே பெற்றுக்கொள்வது. அந்த மாதிரி கோவிலை தத்து கொடுத்து அந்த குழந்தைய திருப்பி வாங்கிக்கும் பொழுது அந்த குழந்தை ஜாதகத்தில் இருக்கும் அத்தனையுமே தலையெழுத்து மாறிவிடும். அதுக்கு தெய்வத்தின் குழந்தையாக போயிட்டு திருப்பி நம்மக்கிட்ட வரும் பொழுது இறைவனின் முழு பாதுகாப்போடு நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு அந்த குழந்தை இருக்கும். இதுதான் விஷயம். அக்கா கேட்ட கேள்விக்கு பதில் வந்து அக்கா விநாயகர் கோவில், செல்வ விநாயகர் கோவில் ஸ்ரீ கோவில் வச்சு அவங்க இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதில் தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு ஐயர் வந்து பூஜை பண்ணுவார். அவர் வராதனால அவங்க அப்பா மூலமாக அந்த பதிலை இறைவன் எங்கள் அக்காவுக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதற்குரிய பதில் வந்து மனிதர்கள் மூலமாகவே நமக்கு கிடைத்துவிடும். அப்படி தான் ஒரு விஷயத்தை 10 பேர் வந்து உங்களுக்கு இது சரியாக இருக்கும் என்றால் நீங்கள் அதை மனசார ஏற்றுக்கலாம். தெய்வத்தின் மீது பாரத்தை இறக்கி வைத்து விட்டு நீங்கள் அந்த காரியத்தை எடுத்தலாம். உறவுகளை மதிக்க வேண்டும், சொந்தத்தில் கொடுக்க வேண்டும் என்று எங்களோட அக்காவோட ஆசையை வந்து நானும் ஏற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் அனைவரும் ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு வரும் மருமகள் நல்ல குணம், நல்லா படிச்சிருக்கா மருமகளாக தான் அக்கா சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பதிவு கூட எங்கள் அக்காவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் நான் இந்த பதிவு வெளியிட்டிருக்கேன். எங்கள் மூத்த அக்காவும் சரி, என்னோட சின்ன அக்கா சரி, என் தங்க கூட எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு விட்டு கொடுக்காத மனப்பான்மையுடன் தான் நாங்கள் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே எங்கள் பெரிய அக்கா கிட்ட தான் சொல்லி அதற்குரிய தீர்வுகளையும் நாங்கள் கேட்போம். மகனுக்கு என்னோட அக்கா சொன்ன அந்த பெண்ணையே வந்து திருமணம் முடிக்க பேச்சு முடித்து விட்டும். வருகிற ஜூன் மாதம் 16, 17 2 தினங்களில் 17ஆம் தேதி திருமணம் என் மகனுக்கு நிச்சயிக்கப்பட்டுள்ளது. மகிழ்ச்சியோட நான் இதை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு வந்து உறவுகளை மதிக்க வேண்டும். என் காலத்துக்கு பிறகு கூட என்னுடைய மகனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா வந்து நல்ல ஒரு மருமகளை என்னோட அக்கா வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தை வந்து அந்த பெண் வந்து எனக்கு வர வேண்டிய மருமகளை சொல்கிறேன். அவங்க வந்து எப்படி குழந்தை குடும்பத்தை நிர்ணயித்து குடும்பத்தை என்னை போலவே அவங்க வந்து அதை பார்த்துப்பாங்க என்ற மன தைரியம் எனக்கு உண்டு. இத்தனைக்குமே சொந்தம், நெருங்கிய சொந்தம்ன்றதுனால் எந்தவித பயமும் இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு திருமண ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்கேன். அதனால் எப்பவுமே உறவுகளை மதிக்கணும். உறவுகள் வந்து நம்ம மதிக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய பலன் கிடைக்கிதுங்க. தெரியாத ஒரு இடத்துல போய் நம்ம பெண்ணும் பையனும் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்வதை விட உறவுகளை மதித்து அவங்கள கிட்ட இருந்து நம்ம பழகுனவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க மூலமாக வரும் வரன்களை அமைப்பது சிறப்பு என்று இந்த பதிவில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். உறவுகள் வந்து எப்பவுமே ஒரு கட்டத்தில் வந்து உறவுகள் வந்து தொடராமல் கூட போயிடுது. இதனால் குழந்தைங்களும் சரி பெரியவர்களும் சரி உறவுகளை இல்லாமல் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. இந்த கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இரவு 2 பேருமே வந்து வேலைக்கு போகிற சூழ்நிலை. அப்போது குடும்பத்தை பார்த்து கொள்ள தாத்தா பாட்டி கண்டிப்பாக குடும்பத்தோடு இருக்கணும். ஒற்றுமையாக குடும்பத்தோடு இருக்கும் கூட்டு குடும்பத்தில் வந்து பலவித நன்மைகள் இருக்குதுன்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை செஞ்சுட்டே இருப்பாங்க. அது வந்து குடும்பத்துக்கு வந்து நிம்மதியாக பெண் குடும்ப தலைவரும் சரி தலைவியும் சரி, இப்போ மாமனார் மாமியார் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து நிம்மதியாக வந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க. தான் குழந்தை பொறுப்பான இடத்தில் நம்ம விட்டுட்டு தான் நம்ம போகிறோம், நம்ம குழந்தைங்க சேஃப்டியாக தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க மகிழ்ச்சியாக எந்தவித பயமும் இல்லாமல் குழந்தைய விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க போவாங்க. அதுதான் எப்பவுமே உறவுகள் நமக்கு தேவை. உறவுகள் வேண்டாம் என்று எப்பவுமே ஒதுக்கக்கூடாதுங்க. இந்த பதிவு வந்து நான் ஏன் பதிவிடுறேன்னா, உறவுகள் வந்து எப்பவுமே தொடரணும் என்ற ஒரு விஷயத்தை நான் வலியுறுத்தி இந்த பதிவை நான் வந்து பதிவிடுறேன். அதே மாதிரி என்னோட அக்கா, பெரிய அக்காவுக்கு என்னுடைய நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அலாதியான பக்தி வச்சுருக்கேன் நான். அவங்க எங்கள் அக்கா மூலமாக இந்த வரனை முடித்து கொடுத்ததுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக நம்ம உறவுகளை மதிப்பதனால் நமக்கு வந்து பலவித நன்மைகள் கிடைக்கும். பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு பிறகு அம்மா வீடுன்ற அந்த உறவுகளிடமிருந்து அவங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த உறவுகளிடம் நெருக்கம் வந்து குறையும். ஏன்னா வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலை, கணவர் வீட்டுக்கு போன பிறகு கணவரின் அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க தங்கை, அதே மாதிரி தன்னுடைய குழந்தை, தன் கணவர், இப்படியே கவனித்து கொள்ள அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். ஃபோனில் கூட தொடர்பு கொள்ளும் நேரமும் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து கால சக்கரம் அப்படி அந்த மாதிரியும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம பிறந்த வீட்டு உறவுகளை எப்பவுமே மறக்கக்கூடாது. மாதத்துக்கு ஒரு முறையாவது, 2 மாதத்திற்கு ஒரு முறையாவது பிறந்த வீட்டின் உறவுகளை சந்திப்பது ரொம்பவே நல்லது. நாங்கள் இப்போ கூட எங்கள் அக்கா வீட்டுக்கு போய் மாதத்திற்கு ஒரு முறை பௌர்ணமி தினத்தில் அங்கே வந்து அக்கா விசேஷமாக பூஜை பண்ணுவாங்க. அவங்க வச்சுருக்க செல்வ விநாயகர் கோவிலுக்கு என்னுடைய தங்கை, சின்ன அக்கா, அக்கா, பெரிய அக்கா எல்லாருமே ஒன்று கூடி அன்றைய தினம் வந்து எங்கள் அக்கா வீட்டில் தான் எங்களுக்கு நாங்கள் வந்து செலவிடுவோம். அப்போது வந்து நாங்கள் வந்து எங்கள் குடும்ப சூழ்நிலை மற்ற விஷயங்கள் அனைத்துமே கலந்து பேசிப்போம். அதனால் நாம் எப்பொழுதுமே வந்து தாய் வீட்டு உறவையும் மறக்கக்கூடாதுங்க. நீங்களும் மறக்காமல் போக முடியலன்னா கூட தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வது ரொம்பவே நல்லது. இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய நினைவுகள் இதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அக்கா, தங்க, அண்ணா, அப்பா, அம்மா இந்த உறவுகள் வந்து உண்மையிலே மறக்க முடியாது. வாழ்நாளே கடைசி காலம் வரைக்கும் நம்முடன் அந்த நினைவுகள் வந்து நம்மளை விட்டு அகலாது. அதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோ இத்துடன் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு வீடியோ பதிவு, இதை விட ஒரு சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.